நேச நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அறுவையார் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். நேச நாயனார் கம்பளியில் பிறந்தார். கம்பிலி இப்போது கர்நாடக மாநிலத்தின் பெல்லாரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அவரது குடும்பத்தினரும் நேச நாயனாரும் பாரம்பரிய நெசவு தொழிலை மேற்கொண்டனர். அவர் சிவனின் தீவிர பக்தர். அவரது மனம் எப்போதும் சிவனிடம் பெரும் பக்தி கொண்டிருந்தார். நேச நாயனார் சிவனை கௌரவிக்கும் விதமாக பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஜபிப்பார். அவர் துணிகள், வெட்டுத் துண்டுகள் மற்றும் இடுப்பு துணி நெய்தார். அவர் செல்வந்தராக இல்லாவிட்டாலும் நேச நாயனார் சிவ பக்தர்களுக்கு தாராளமாக ஆடைகளை தானம் செய்வார். அவரது செயல்கள் சிவனின் அருளுக்கு வழிவகுத்தன. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தான் நெய்த ஆடைகள், கீழ்கோவணம் ஆகியவற்றை தானமாக தந்து அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக திகழும் பாக்கியம் பெற்றார். இறுதியில் சிவனாரின் திருவடிகளை அடைந்து நீங்கா இன்பம் பெற்றார். நேச நாயனாரின் குருபூஜை பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் மயிலாடுதுறையில் கூறைநாடு புனுகீஸ்வரர் கோயிலில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோயிலில் நேச நாயனாருக்கு தனி சந்நிதி உண்டு. இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.